நமது விஸ்வம் விஷுவல்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விசாகம் அனுஷம் கேட்டை. இந்த விருச்சிக ராசியில் அடக்கமான ஒம்பது பாதங்கள். விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் கேட்டை. விருச்சிக ராசிக்கு சனி பகவான் நாலிலும் அஞ்சில் ராகுவும் ஆறில் குரு பகவானும். ஒன்று அஞ்சு அன்னைக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துருப்பார். விருச்சிக ராசிக்கு இந்த குரு மாறின உடனே கசப்புகள் அகன்று சுகங்கள் அதிகமாகும். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு தேவையில்லாத மனச்சலனம்லேருந்து விடுதலை கிடைக்க போகிறது குரு மாறின உடனே. தேவையில்லாத மனச்சலனம், குழந்தைகளை பற்றின கவலை போயிடும், ஆத்துக்காரை பற்றி கவலை, கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட மனக்கசப்பு போயிடும், உடல் நலம் சீராகும். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குரு ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்குறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு தன குடும்ப ஸ்தானாதிபதியாகி சப்தமத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். இதுக்கு தான் காத்துட்ருக்கோம். ஏப்ரல் முடிகிற வரலும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும், நிதானம், டென்ஷன் இல்லை, கவலை இல்லை, அப்படி பார்த்துக்கோங்க உடம்பு. பதினொன்றாம் இடத்துல கேது உட்காந்து காப்பாற்றுறார். ரெண்டில் சூரியன் செவ்வாய், ராசியாதிபதி சூரியன் செவ்வாய் ரெண்டாம் இடத்தில், ராசியிலேயே சுக்கிரன் புதன். ரொம்ப அற்புதமான யோக நேரத்தில் நம்ம ஜாதகத்தை அந்த ராசி பலனை பார்த்துட்ருக்கோம். ஜாதக அமைப்பு பிறக்கச்சே ஜனன ஜாதகம் நன்றாக இருக்குமானால் இப்போ சொல்கிற கசப்புகள்லாம் இருக்காது. குழந்தையினுடைய வளர்ச்சியில் அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. உத்தரஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துலேருந்து ஒன்று அஞ்சு அன்னைக்கு ஏழாம் இடத்துக்கு போனே இந்த விசாரமே இருக்காது. அப்பா சக்தி என்ன படிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த சீட்டு கிடச்சிடும். என்னவாக மாற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுவாக மாறிவிடுவோம். குழந்தைகள் நினச்சின்னா கவலை போய்விடும், உடல்நல கவலை போய்விடும், நிம்மதி அதிகமாகும். அம்மா கிட்ட வந்து கருத்து வேறுபாடும், அம்மா சொல்கிற பேச்சு கேளுங்க, அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், மாத்திரு குழந்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், ஆத்துக்கார் கணவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். கணவன் வந்து நம்மில் சரி பாதி, இல்லை மனைவி நம்மில் சரி பாதி. கணவனாக மனைவியானது நீங்கள் யார் எடுத்து வச்சு தான் கணவன் மனைவியே. ரொம்ப சிம்பிளான வாழ்க்கை வாழறனுடைய தரத்தை மேலே உயர்த்தி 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 டாப்பில் கொண்டு வந்துடுவார் குரு பார்க்குற ராசியை.
என்ன பிரச்சனை இருந்தாலும் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற இடத்துக்கு குரு பகவான் வர்றார். முற்றுப்புள்ளி, இதுக்கப்புறம் இது தொடராது. முற்றுப்புள்ளி வைக்க கமான்னா வேற, முற்றுப்புள்ளி வைக்கிற இடத்துக்கு குரு பகவான் வர்றார் ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்கு வந்த குரு தனத்தால் அபிவிருத்தியையும் நிம்மதியால் அபிவிருத்தியும் வாழ்க்கையில் தேவைக்கு அதிகமான பணத்தை கொடுப்பார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் போய்விடும், உடல் கசப்பு போய்விடும். பரீட்சை எழுதுகிறோம், நல்லபடியாக பாஸ் பண்ணுற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல மார்க் எடுத்து அறுபது எழுபது இல்லை தொண்ணூறு நூறுக்கு போய் கொண்டு போய் விட்டுருவார். நாலில் சனி பகவான், அர்த்தாசிரம சனி பகவானாக இருந்தாலும் அவருடைய சொந்த வீட்டில் இருக்கார். உயர்கல்விக்கான இடத்தில் ஜாதகத்தில் சனி பகவான். இந்த மே மாதத்துலேருந்து நல்ல காலம்னா அதுக்கு முன்னாடி கஷ்ட காலமான்னு நான் சொல்லலை. நல்லதை செய்கிற இடத்தில் கிரகங்கள் இருக்கின்ற பொழுது தீமையை அந்த கிரகங்களால் செய்ய முடியாது. அது ஒரு கட்டுப்பாடு, அவங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு. நான் இந்த இடத்துல இருந்து இதை தான் செய்வேன் அப்படின்றது கட்டுப்பாடு. நல்லதான் கெட்டதாக இருக்கும். நல்ல இடத்துல இருக்குச்சு கெட்டதை அவர்கள் கண்டிப்பாக செய்ய முடியாது. விருச்சிக ராசிக்காரர்கள் தேவையில்லாத டென்ஷன் ஆயிக்காதீங்க, தேவையில்லாத பயப்படாதீங்க, தேவையில்லாத கவலை வேண்டாம். தேவைக்கு அதிகமாகவே பணம் வந்துடும். குரு மாறினோன்னு தேவைக்கு அதிகமாக பணம் வந்துடும். அப்போ பணம் வந்து நமக்கு திருப்திப்படுத்துமான்னா படுத்தாது. சந்தோஷம்தான் திருப்திப்படுத்தும், மன நிம்மதி தான் திருப்திப்படுத்தும். வீடு வாகன சேர்க்கை, வாகனம் ரிப்பேர் பண்ணிடுவீங்க. ஒரு ஓட்ட வாகனம் இருக்குன்னா அது இப்போ குரு மாறணுன்னு நல்லபடியாக பழுது பார்த்து சரி பண்ணிப்போம். மருத்துவர்கள், சயின்டிஸ்டுகள்லாம் இந்த ராசியில் இருந்தாங்கன்னா அவங்க எங்கேயோ போயிடுவாங்க. அப்போ இதில் வந்து விருச்சிக ராசிக்கு முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது, வியாபாரிகளுக்கு அபரிமிதமான லாபத்தை கொடுத்துரும். மருத்துவ உபகரணங்கள் தயாரிக்கிறவங்க, மருந்து மாத்திரை தயாரிக்கிற, பத்தாம் இடம் சூரியனுடைய வீடு, தனஸ்தானத்தில் இருக்க டாக்டர்கள், மருந்து தயாரிக்கிறவர் மட்டும் இல்லை, டாக்டர்கள், மருத்துவ துறையில் இருப்பவர்கள், எத்தனையோ வேலையில் இருக்கலாம் மருத்துவத்தில், அவர்கள்லாம் மேன்மை அடைய போகிறார்கள். நல்ல உணவு, நல்ல உறக்கத்தை கொடுக்குற இடத்துக்கு குரு பகவான் வரப்போகிறார். நல்ல உணவும் நல்ல உறக்கத்தையும், ஒரு மனிதனுக்கு முக்கியமானது தேவை நல்ல உணவும் உறக்கமும் தான். அந்த உறக்கத்தையும் உணவையும் கொடுக்குற இடத்துக்கு குரு பகவான் வர்றார். கணவனோ மனைவியோ, இந்த ராசிக்காரர் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு வாழ்க்கையை உயர்த்த போகிறார். கணவனுடைய தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, மனைவியுடைய தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி. ஏழாம் இடத்துக்கு குரு வந்தவுடனே ராசியை பார்க்கச்சு கணவனுக்கு நிம்மதியை கொடுக்குற இடத்துக்கு மனைவி மூலமாக, கணவன் மூலமாக மனைவிக்கு நிம்மதி இடத்துக்கு குரு பகவான் வர்றார். ரொம்ப இதெல்லாம் அற்புதமான நேர காலங்கள். மாதத்தில் ஒரு நாள் நவகிரகத்தில் இருக்கிற ஒம்பது பேருக்கும் அர்ச்சனை பண்ணுங்க. மாதம் ஒரு நாள் ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை சேவிங்க. ஸ்ரீரங்கம்ன்றது திருச்சி பக்கத்தில் இருக்குது. அவ்வளோ தூரம்லாம் என்னால் போக முடியல சார், நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன் அப்படின்னா வீட்டு பக்கத்தில் இருக்கிற ரங்கநாதரை சேவிங்க.
கேரளாவில் இவர் இருக்கார், ரொம்ப அற்புதமான பெருமாள் அனந்த பத்மநாபன், அவரை போய் சேவிங்க. அவர் இல்லைன்னா இங்கேயே மெட்ராஸ்லேயே அனந்த பத்மநாபன் இருக்கார், அவரை போய் சேவிங்க. திருவள்ளூரில் பாம்புல படுத்துன்னு இருக்கார் வீரராக பெருமாளை போய் சேவிங்க. வீரராக பெருமாள் போய் சேவிச்சிங்கன்னா நோய் நொடியே இருக்காது. நீங்கள் அந்த ஊரில் போய் பாருங்கள், அந்த க்ஷேத்திரத்தில் போய் பாருங்கள், அந்த வீரராக பெருமாள் எப்படி படுத்துட்ருக்கார் பாருங்கள். வயசானவராக படுத்துட்ருப்பார். நீங்கள் இளமையாக இருந்தாலும் முதுமையில் நோய் வராமல் தடுப்பதற்கு இப்போ போய் சேவிங்க. அதெல்லாம் புண்ணியம் பண்ணினா தான் அந்த கோயிலுக்கெல்லாம் போக முடியும். பூர்வ ஜென்மத்தில் போய் வணங்கிட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை சேவிங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகலாம், இந்த வருஷத்தில் ஒரு வாட்டி போய் சேவிங்க. அனந்தபத்மநாபனை சேவிங்க. பாம்பில் படுத்தவனை சேவேன்றார். பாம்புல யார் படுத்துட்டு இருக்கா? மகாவிஷ்ணு. அவரை போய் வணங்கிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் வராது. திருநீர்மலையில் மலை மேலே போய் பாருங்கள், அங்கே பாம்புல படுத்துட்டு இருக்கார். நிறைய இடத்துல அது மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சது ரெண்டு மூணு சொன்னேன் நான். அந்த மாதிரி நீங்கள் போய் வணங்குகின்ற பொழுது உங்கள் வாழ்க்கையில் கசப்பு என்பது வரவே வராது. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மட்டும் சொல்ல, ஃபுல் ஆயில் ஃபுல்லாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இதை ஃபாலோ பண்ணிச்சு சிறு சிறு கசப்புகளும் ஓடிவிடும். அரங்கநாதன் கிட்ட வேண்டிக்கோங்க, என் குழந்தைங்க இப்படி இருக்கணும்னு. அஞ்சில் ராகு, அஞ்சுக்கு உண்டான ஒரு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார், உயர்ந்து போயிடும். திருமணம் தடப்படுறது, குழந்தைகளுக்கு கல்யாணம் நல்லபடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு குழந்தை பிறக்கலை, பேரனோ பேத்தியோ வேணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் இவ்வளோத்தையும் கொடுக்க போகிறார். இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்தோடனே இந்த ராசிக்காரர்களே கல்யாணம் பண்ண போகிறார். ராசிக்கே குழந்தைய கொடுக்க போகிறார். விருச்சிக ராசி குழந்தை பிறக்கலே குழந்தைய கொடுத்துருவார். கல்யாணம் ஆகலே கல்யாணத்தை போடுவார். வியாபாரமே இல்லைன்னா வியாபாரத்தை கொடுத்துருவார். வேலையே இல்லைன்னா வேலையை கொடுக்க போகிறார். இதெல்லாம் தான் விருச்சிக ராசிக்குள்ள அருமையான பவர். படிப்பில் உயர்ந்த இடத்த கூட்டு போவார். நல்லா மார்க் வாங்கி உங்களை நல்லா இது பண்ணி விட்டுருவார். நாலில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார் சொந்த வீட்டில், கும்பம் அவருடைய சொந்த வீடு. நாலாம் இடத்துல வச்சு உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, அம்மா கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கும், ஹெல்த்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, கரெக்டாக மருந்து மாத்திரை சாப்பிடுங்க. மருந்து மாத்திரை சாப்பிடணும் அவசியம் இல்லை. நான் நல்லா இருக்கேன் எதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்ணும்? மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒழுங்காக சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். சூரியனோடு செவ்வாய் ரெண்டில் இருக்குச்சு, வாக்குவாதம் வேண்டாம். உஷ்ணமான வார்த்தையை பிரயோகப்படுத்தாதீர்கள், கோபப்படுத்தாதீங்க, கோபமாக பேசாதீங்க, கோபமாகவே பேசாதீங்க. மருத்துவங்கள் தயாரிக்கிற கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க கூட நல்ல நல்ல உயரத்தை நல்லா அடைஞ்சிருவான். இப்போ விருச்சிக ராசிக்கு அது ஒரு பவர். மருந்து தயாரிக்கிறவர், மருந்து கம்பெனியில் வேலை பார்க்குறவர், சேல்ஸ் ரெப்ரஸன்டேட்டிவாக இருக்கார், மருந்து இவரெல்லாம் மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ்லாம் கூட நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க. மருந்தை தொடர்றவங்கெல்லாம் ரொம்ப நல்லா ஆகிடுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நற்பலன்கள். டென்ஷனை குறைச்சிக்கோங்க. பணத்தை தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணாதீங்க.
தனஸ்தானத்தில் ரெண்டு கிரகம் உஷ்ண கிரகம். உடம்பு கூலாக வச்சுக்கோங்க, சில்லுன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஆயிடுவீங்க. மேன்மை அடைவதற்கு தான் இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கிறோம். மேன்மை அடையறதுக்கு தான் பலன் பரிகாரங்கள் சொல்கிறோம். நீங்கள் பார்த்து பயனடையணும். பார்த்து பயனடைந்து இப்போ ரங்கநாதரை போய் சேவிக்கணும், எங்கே இருக்க தேடி போய் சேவிச்சு பாருங்க ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் பாருங்க உங்கள் வாழ்க்கை மாறுறதா இல்லையாட்டுன்னு. இதான் விருச்சிக ராசிக்கு டக்குன்னு பிடிச்சிக்கணும் நம்ம சொல்கிறத. அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அறிவதற்கும் புண்ணியம் வேண்டும், செயல்படுத்துவதற்கும் புண்ணியம் பண்ணிருக்கணும். இதை கேட்கறதுக்கே புண்ணியம் பண்ணிருக்கணும். நம்ம சொல்கிறத கேட்கறதுக்கு புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் நீங்கள் கேட்கவே முடியும். செயல்படுத்துறதுக்கும் புண்ணியம் பண்ணிருக்கணும். இல்லை கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா படிச்சுட்டு எக்ஸாமில் எழுதலைன்னா இந்த மார்க்கு வருமா? செயல்படுத்துகின்ற பொழுது கேட்பதற்கும் புண்ணியம், செயல்படுத்துக்கும் புண்ணியம் பண்ணிருக்கணும். மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை, மாதம் ஒரு வியாழக்கிழமை, இல்லை மாதம் ஒரு புதன்கிழமை, என்றைக்கோ ஒரு நாள் மாதத்தில் ஒரு நாள் ஒரு உடல் ஊனமானத்துக்கு சாப்பாடு வார வாரம் கொடுங்க. பௌர்ணமி அன்னைக்கு கொடுங்க. ஏன்னா உங்கள் ராசியில் சந்திரன் நீச்சப்பட்டுருவார். பௌர்ணமி பண்ணி உடல் ஊனமான ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுங்க. உங்கள் தரம் உயரும், உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். கணவன் மனைவி மேன்மை, குழந்தை மேன்மை. எத்தனை குழந்தை இருந்தாலும் ஒன்று ரெண்டு மூணுன்னே கிடையாது, எத்தனை குழந்தை இருந்தாலும் அவர்களுடைய தரம் உயரும். அந்த தரம் உயருகின்ற பொழுதுதான் சந்தோஷம் உயரும், பணம் உயரும், நீர் உயர, உங்களுக்கு நிலம் வரப்பு உயரும். வரப்பு உயர்ச்சி பயிர்கள் அதிக உயரத்துக்கு வந்து நிறைய மகசூலை கொடுக்கும். ரொம்ப நன்னா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டாம். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.